இதில் எவ்வளோ மண்புழுக்கள் இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ இதில் நிறைய ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள். இதில் தான் அந்த மண்புழுக்கள்லாம் தங்கியிருக்கும். அதோட எச்சத்தை வெளியேற்ற மட்டும்தான் மேலே வரும். எச்சத்தை வெளியேற்றிட்டு மறுபடியும் உள்ளே போயிடும். இப்போ வாங்க இதை நான் நோண்டி காட்டுறேன், எவ்வளோ மண்புழுக்கள் உள்ளே இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நோண்ட நோண்ட உள்ள மண்புழுக்கள் அவ்வளோ இருக்கும். அவ்வளோ குட்டி குட்டி ஓட்டையாக இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மண்புழுக்கள் தான் இருக்கும். அதுவும் இது நாட்டு வெரைட்டிங்க. இயற்கையாகவே அது உற்பத்தி ஆகும். அப்படி இல்லைன்னா எங்கே இருந்தாவது இந்த மாட்டு சாணத்துக்கு தேடி வந்துடும். அப்படி வந்தது தான் இவ்வளோ மண்புழுக்கள். நோண்ட நோண்ட அவ்வளோ மண்புழுக்களுங்க. இப்போ இந்த ரெண்டாவது கல்லையும் எடுத்துட்டேன். இதில் எப்படி கோடு கோடாக தெரியுது பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்புழுக்கள் போயிட்டு வர்றது. உள்ளே ஓடிடுச்சு பாருங்கள். நம்ம நோண்டினாலே அது பாட்டுக்கு உள்ளே போயிட்டே இருக்கும். அவ்வளோ மண்புழுக்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு தரையில் தான் நம்ம கொட்டியே வச்சுருக்கோம். அதுக்கே இந்த அளவுக்கு மண்புழுக்கள் வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் மண் தரையில் கொட்டுனீங்கன்னா அவ்வளோதான், அவ்வளோ மண்புழுக்கள் இதற்கு வருங்க.